நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, rakshabandhan என்றைக்கு வருது, எந்த நேரத்தில் வந்து நம்ம ராக்கி கட்டுறது நல்லதுன்றது பார்க்கலாம். அதனுடைய வரலாறு முழுசுமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சகோதரர்களுக்கு இடையேயான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு அற்புத நாள் rakshabandhan. கூட பிறந்த பந்தங்களுக்கு இடையே பந்த பிணைப்பை ஆழமானதாகவும் மிகவும் அழகானதாகவும் இணைக்கும் உறவு பார்த்தீங்கன்னா rakshabandhan என்னும் திருநாள். இந்த தினத்தில் ஒரு பெண் தன்னுடைய சகோதரன் அல்லது சகோதரனாக கருதக்கூடியவருக்கு ராக்கி என்னும் புனித நூல் கட்டி இனிப்புகள் வழங்கி பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள். அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக வரலாற்றில் கதையே உள்ளது. அது என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணர் திரௌபதி இடையே ஒரு அருமையான அண்ணன் தங்கை பாசத்தை மிகவும் தெளிவாக சொல்லப்படுகின்றது. போர்க்களத்தில் கிருஷ்ணருக்கு மணிக்கட்டில் ஏற்பட்ட காயத்தை பார்த்த திரௌபதி தன் புடவையின் ஒரு பகுதியை கிழித்து கிருஷ்ணரின் மணிக்கட்டில் கட்டினார். இந்த நிகழ்வு கிருஷ்ணரின் மனதை தொட்டது. அன்றைய நாள் முதலே தன் சகோதரியாக ஏற்றுக்கொண்டார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அன்று அவர் திரௌபதிக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் முதல் நபராக இருப்பேன் என்று உறுதியளித்தார். அவர் சொன்ன வார்த்தை காப்பாற்றும் விதமாக பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்று திருதராஷ்டிரரின் நீதிமன்றத்தில் திரௌபதியின் துகில் உரிய முயன்றபோது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நீண்ட புடவை அருளி அவரின் மானத்தை காத்தார் என்பது இன்றும் புராணங்களில் கூறப்படுகின்றது. அந்த நாளில் திரௌபதி புடவையை கிழித்து கட்டிய நிகழ்வை குறிக்கும் விதமாக rakshabandhan விழா கொண்டாடப்படுகின்றது. பூஜை செய்யும் முறை பார்த்தீங்கன்னா, அன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு இறைவனிடம் ஆசி பெற்று தன் சகோதரனின் மணிக்கட்டில் ராக்கி என்னும் புனித கயிற்றை கட்டுவார்கள். அன்று பெண்கள் விரதமிருந்து தன்னுடைய சகோதரனுக்கு இனிப்புகள் வழங்கி ஆரத்தி எடுத்து புனித கயிறை கட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்வார்கள்.
அண்ணன் தன் வசதிக்கேற்ப பரிசுகளை வழங்கி அன்றைய நாளை மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். ரக்ஷா பந்தன் ராக்கி கட்டும் நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி அதிகாலை 3:40 மணிக்கு தொடங்கி இரவு 11:55 மணிக்கு முடிகின்றது. பாதுகாப்பு பந்தமாக ரக்ஷா பந்தன் முடிகின்றது. ரக்ஷா பந்தன் என்றால் பாதுகாப்பு பிணைப்பு என்றும் பாதுகாப்பு பந்தம் என்றும் பொருள். இந்த நாளில் ஒரு ஆண் raksha கயிறை கட்டி கொள்வது என்பது அவருக்கு கயிறு கட்டிய அந்த பெண்ணை சகோதரியாக கொண்டு அவளின் வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பிற்கும் நலத்துக்கும் என்றென்றும் காவலாக இருப்பேன் என்பதை குறிக்கும் அர்த்தமாகும். அதை போலவே கயிறை கட்டிய அந்த பெண்ணும் அவனுக்கு சகோதரியாக அவனுடைய நலத்துக்கும் வளத்துக்கும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தும் உறுதி அளிப்பதாக இந்த நாளை கொண்டாடுவார்கள். ரக்ஷா பந்தன் அன்று தன்னுடைய சகோதரன் மூலமாக அந்த புனிதமான கயிறை கட்டிக்கொண்டு வளமுடனும் நலமுடனும் வாழ இறைவனிடம் பிரார்த்திக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாரும் தன்னை ரசிக்கவில்லையே என்பதற்காக நிலவு தன் அழகை இழந்து விடவில்லை. அதுபோலதான் உங்களின் அருமை தெரியாதவர்களை நினைத்து வருந்தாதீர்கள் என்ற வரிகளோடு இந்த பதிவு நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் புனிதவதி.